வணக்கம். ஆடி மாசத்தை பத்தி நச்சுன்னு ஒரு 6 விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? முதல் விஷயம், ஆடி மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் dakshinayanam ஆரம்பிக்கிறது. ஆடி முதல் மார்கழி வரை dakshinayanam காலமாகும். ஸோ இந்த காலத்துல எல்லா புனித நதிகளிலும் நீராடுவது ரொம்ப விசேஷம். இரண்டாவது, ஆடி மாசத்தை கணக்கு வச்சிருந்தா எல்லா ஃபெஸ்டிவல்ஸும் வரும். மூணாவது, ஆடி மாசம் முழுதும் எல்லா கிராமப்புறத்துல இருக்கிற காவல் தெய்வமான மாரியம்மன், ஐயனார், காளி, மதுரவீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி இப்படி எல்லா கிராம தெய்வதைகளோட கோவில்களும்
திருவிழா நடத்தி ஜே ஜே ஜேன்னு இருக்கும்.
நாலாவது, ஆடி மாசத்துல வர பூர நட்சத்திரம் ஆடி பூரம் அப்படின்னு நம்ம ரொம்ப விமர்சையா கொண்டாடுவோம். ஆடி பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு ஃபுல்லா வளையல்களாலேயே அலங்காரமும் நடக்கும். அஞ்சாவது, ஆடி மாசத்துல தான் சிவனின் சக்தியை விட பார்வதியோட சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். இன்ஃபேக்ட் கேரளால ஆடி மாசத்தை ராமாயண மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாவது, ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பித்ருகர்மா கண்டிப்பா செய்யணும்.